வணக்கம். இன்றைய சமையலை நம்ம பார்க்க போகிறது பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பன்னீர் கிரேவி. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஜீரகம் சேர்த்துக்கலாம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியணும். பட்டை கிராம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு நல்லா ஃப்ளேவர் வருது. இதில் பெரிய சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கணும், கண்ணாடி மாதிரி. வெங்காயம் வதங்குறதுக்கு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சாதாரண மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் அதாவது கொத்தமல்லி தூள், கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், வறுத்த ஜீரகத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பொடியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் மீடியம் சைஸாக நாலு தக்காளி பழம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பொடி போடையில் எப்பயுமே ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் சிம்மில் விட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து நல்லா வெந்து நல்லா மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு, எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கரம் மசாலா தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம். இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த முந்திரி பொ பொடிச்சதை சேர்த்துக்கலாம், பொடி பண்ணதை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து பன்னீர் வந்து அதிகம் எடுத்ததுனால நான் அளவு வந்து கூட எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாதி எடுக்கிறதா இருந்தால் இதோட இதில் சொல்லியிருக்க அளவு வந்து பாதி எடுத்துக்கோங்க. நான் வந்து முந்நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் விட்டுடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முந்திரி பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் எல்லாத்தையும்.
சில பேர் வறுத்து போடுவாங்க, சில பேர் வறுக்காமையும் போடுவாங்க. நான் வந்து வறுக்கலை. அப்படி உங்களுக்கு வறுத்து தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு விதமான டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து சப்பாத்திக்கு வைக்கிறதுனால கொஞ்சம் கிரேவியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய இந்த மெத்தட் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குவிக்காக பண்ணிடலாம் சப்பாத்திக்கெலாம். எப்பயுமே வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கி பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இது ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஆறிடுச்சுன்னா கெட்டியாயிரும். அதனால் தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை, இது சேர்த்தோம்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதை நல்லா பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். கிச்சனே நல்ல வாசனை வாசனையாக இருக்கும். கஸ்தூரி மேத்தி சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் அதை சேர்க்குறது. அது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேருங்க, இல்லாட்டி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது வந்து நல்லா கொதிக்குது. சிம்மில் விட்டுறலாம். சிம்மில் விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு. நல்லா எல்லாமே நல்லா குக் ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. இந்த கஸ்தூரி மேத்தி எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்குது. வீடே கமகமான வாசனையாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நல்லா ரிச்சாக இருக்கும் இந்த குருமா. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் இந்த குருமா. ஸோ ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ குருமாக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதில் பத்து முந்திரி பருப்பும் ஒரு டீஸ்பூன் போல் கசகசாவும் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ அது கூடவே மெஷரிங் கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு வந்து எப்பயுமே நெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். டெய்லி இப்போ அடிக்கடி பண்ணும்போது நெய் சேர்க்க வேணாம், என்றைக்கா ஒரு நாள் நெய் சேர்த்து பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு எல்லாமே ஒரே சைஸில் இருக்கணும். அதாவது வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவில் இருக்கணும். இப்போ வந்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதே சைஸுக்கு தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா அதுவும் இந்த மாதிரி ஒரே சைஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். காலிஃப்ளவரும் அதே சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கவும் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ தான் சீக்கிரமாக மசியும். தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு, தேங்காய், பால்லாம் சேர்க்க போகிறதுனால காரம் வந்து குறைஞ்சிரும். அதனால் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பொடி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தோல் தனியாக வர அளவுக்கு வதக்கி விடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த குருமா சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ வந்து காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எடுத்திருக்கேன். இதில் வந்து எது வந்து உங்களுக்கு இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். வீட்டில் எது வச்சுருக்கீங்களோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாமே க எல்லா காய்கறியும் போட்டதுனால எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி காலிஃப்ளவர் எது சேர்க்குறீங்களோ இல்லையோ, காலிஃப்ளவர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். பிரியாணியாக இருந்தாலும் சரி, மற்றதெல்லாம் சேர்க்குறத விட காலிஃப்ளவர் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். இது கூடவே எக்ஸ்ட்ரா பன்னீர் வச்சுருக்கேன். இது வந்து நான் லேசாக எண்ணெயில் வந்து வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போவே சேர்த்தோம்னா பன்னீர் உடஞ்சிரும். இந்த காய்கறி வந்து கொஞ்சம் வேகட்டும்.
காய்கறி லேசாக வதக்கியாச்சு. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம திருப்பி நம்ம விசில் வைக்க போகிறோம், அதில் வந்து வெந்துடும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். தயிர் ரொம்ப புளிப்பு இல்லாத த தயிராக சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கல, ரொம்ப புளிப்பு இல்லாத தயிராக ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சா தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சாத பசும்பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் இல்லை பாக்கெட் பால் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த குருமா வந்து ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது, திக்காக தான் இருக்கும். இந்த வெஜிடபிள்ஸோடு எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைனால உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து வச்சுருக்கிற பன்னீரையும் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான குருமான்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சிடலாம். கலந்து விட்டுடலாம். விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு வேளை குருமா ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொதிக்கிற தண்ணி வந்து சேர்த்து கலந்துக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் போயிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அருமையான வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்லா ரிச்சாகவும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும்.
ஸோ சப்பாத்தி பன்னீர் கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ பன்னீர் கிரேவினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த பன்னீர் கிரேவி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கால் கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், இது சேர்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அந்த கப்பில் வந்து தயிர் இருந்ததுனால தண்ணி ஊற்றி சேர்த்துருக்கேன், இல்லைன்னா தண்ணி வந்து சேர்க்க வேணாம். இப்போ இது வந்து நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து வறுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகவும் இந்த எண்ணெயில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக கலந்து விட்டுட்டு, எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஏன்னா பொடி போட்டதும் டக்குன்னு கருகிரும். அதனால் லேசாக சூடாகையிலே இந்த பொடி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நீங்கள் வந்து மெம்பர்ஸ் கம்மியாக இருக்காங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் நூறு கிராம் எடுத்திங்கன்னா போதும். இப்போ இந்த பன்னீரை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் எண்ணெயில் இருந்துச்சுனாலும் ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக அந்த கோல்டன் கலர் வரவும் எடுத்துடலாம். இப்போ பன்னீர் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ அதே பேனில் எண்ணெய் இருக்குது, அதனால் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் அனீஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா சாஃப்டாக வதங்கணும். வதக்கையில் எண்ணெய் பத்தாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பன்னீர் பொரிச்ச எண்ணெய்க்கு எண்ணெயோட தான் விட்டுருக்கேன். அதுக்கு மேலே நான் எண்ணெய் சேர்க்கலை. விருப்பம் இருந்தால், அதாவது அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், எண்ணெய் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியமான ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் வந்து முந்திரி பருப்பும் தயிரும் சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது. இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு வரணும். நான் அதில் வந்து தயிர் சேர்த்துருக்கோம், முந்திரி பருப்பு வேறு இருக்குது. அதனால் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றணும். நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. உங்களுக்கு தண்ணி சத்தெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பு வந்து நல்ல மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். இங்கே பக்கத்தில் வந்து நல்லா தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிக்சிலேயே அலசிட்டு வச்சுருக்கிறேன். சுடு தண்ணி ஊற்றி இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா அப்படியே கொதிக்கட்டும். இது வந்து ஆறுச்சுன்னா நல்லா திக்னஸ் வரும். உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு வேளை ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு வேளை ரொம்ப கெட்டியாயிருச்சு அப்படின்னா தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். மேலாப்பில் அந்த பட்டரை வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால டக்குன்னு கெட்டியாயிரும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா ரொம்ப அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சிச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த ஒரு டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ panner Gravy நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி எண்ணெய் வெளியில் வந்து விட்டுச்சுனாலே மசாலா நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா கலந்து விட்டுட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான panner Gravy ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வேளை ரொம்ப ஆறிடுச்சு, ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. அவ்வளோதான். இதில் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கஸ்தூரி மேத்தி வேணாலும் சேர்த்துக்கலாம். காஞ்ச வெந்தயக்கீரை நான் சேர்க்கலை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அமர்த்திடலாம். ஸோ நான் சொ
வாங்க இந்த அருமையான சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். பன்னீர் வந்து நம்ம வறுக்க போகிறோம். வறுத்துட்டு அதே எண்ணெயில் தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். அதனால் எண்ணெய் வந்து முதல்ல ஊற்றிக்கணும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. சூடானதும் நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடாயிடுச்சுன்னா நம்ம போடுற பொடி வந்து அப்படியே சட்டுன்னு கருகி போயிடும். ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், அதே மாதிரி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லே எண்ணெய் வந்து லேசாக சூடு ஏறும்போதே இது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்துருங்க. இல்லைன்னா உங்களுக்கு அது கருகி போய் டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடும். இப்போ வந்து நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். அதில் இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பன்னீர் எல்லாமே நல்லா அப்படியே கோல்டன் கலரில் சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் மீடியத்தில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாது. இல்லைன்னா அப்படியே எல்லாமே உதிர்ந்து போய் எண்ணெயில் வந்து அப்படியே கரைஞ்சிரும். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். இப்போ இதில் வந்து ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே முகத்தில் தெறிக்கும். ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மூணு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்குறதுக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது மீடியம் சைஸாக மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா ஒரு கப் அளவு இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நான் இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா தேங்காய் பேஸ்டெல்லாம் சேர்க்க போகிறோம், முந்திரி பருப்பு தேங்காய்லாம், அதனால காரம் வந்து குறைஞ்சிரும். அதுக்காக நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் மொத்தமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி சூடாக தான் சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை இதோட சேர்த்துக்கலாம். அப்போதான் இது கொதிச்சு வரும்போது அந்த ஃப்ளேவர் மசாலா எல்லாமே அந்த பன்னீரில் வந்து நல்லா இறங்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். கொதி வர ஆரம்பிக்கட்டும். ஸ்டார்ட் பண்ணையில் அதை அது பபுள்ஸ் வரும்போது நம்ம அடுப்பு மீடியமாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா வரும். அப்படி ஒரு வேளை பட்டர் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் தாளிக்கையில் நெய்யில் கூட தாளிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா வரும். இது வந்து மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, அருமையாக வந்துருச்சு. அவ்வளோதான். இது இறக்க போயில கறி மசாலா கால் டேபிள் ஸ்பூன் கறி மசாலா இல்லை கரம் மசாலா எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இறக்க போயில சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு பன்னீர் மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், குருமா டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம குருமா ஸ்டைலில் வச்சுருக்கிறதுனால இட்லிக்கெலாம் கூட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நெய் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னைக்கு தோசையோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும்.